Hi, Assalamu alaikum. Welcome back to my channel Ambur Vlogs. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா Carrot Halwa Recipe. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு 2 பேர் சாப்பிட்ற மாதிரி வந்து கேரட்டை எடுத்திருக்கேன். நான் நீங்கள் நிறையா கூட எடுத்துக்கலாம். நான் கேரட்டை நல்லா பீல்ஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து துருவலாம். நல்லா துருவிக்கணும். ஏன்னா துருவி கொஞ்சம் பண்ணால் அது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். ஸோ நல்லா துருப்பிக்குங்க. இப்போ வாங்க இன்க்ரீடியன்ட் பார்க்கலாம். துருவி வச்ச கேரட்டு, நட்ஸு, நெய், பால், சர்க்கரை. நான் வந்து நட்ஸை வந்து கொஞ்சம் பொடி பொடியாக பண்ணிக்கிறேன். முந்திரி, ஏன்னா வந்து சில பேர் வந்து அப்படியே போடனா கூட போட்டுக்கலாம், முழுசாக போட்டுக்கலாம். நீங்கள் பாதாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முந்திரியும் திராட்சையும் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கனமான ஒரு கடாய் வச்சுருக்கேன். நீங்களும் வந்து ஒரு கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து சீக்கிரம் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வந்து நான்ஸ்டிக் கடாயோ இல்லை பேனோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் அவ்வளோ சீக்கிரமாக வந்து அடி பிடிக்காது. நான் ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். அந்த நெய்யில் வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்க நட்ஸ் இருக்கு இல்லையா, அது எடுத்து ரோஸ்டர் பண்ணிக்க போகிறேன். கொஞ்சம் ப்ரௌனிஷ் வர மாதிரி வந்து நான் கொஞ்சம் ரோஸ்டர் பண்ணிக்கிறேன். ரொம்ப பண்ணக்கூடாது, ரொம்ப ரோஸ்டட் பண்ணால் வந்து கருகிடும். நான் வந்து இன்னொரு சின்ன பிளேட்டில் வந்து அது சேஞ்ச் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா ரொம்ப கருகிடுச்சுன்னா சாப்பிடும்போது கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் லைட்டாக இருக்கும்போதே சீக்கிரம் எடுத்துருங்க. இப்போ அதே கடாயில் வந்து இன்னும் கொஞ்சம் நெய் போட்டு நான் அந்த துருவி வச்ச கேரட் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அதுலேயும் கொஞ்சம் மறுபடியும் வந்து வதக்கிக்க போகிறேன். அதிலே நல்லா வதக்குங்க. ஏன்னா வந்து நெய்யில் கொஞ்சம் நல்லா வதக்குனா அந்த ஸ்மெல்லை அதில் அப்சர்வ் பண்ணி நல்லா ஸ்வீட்னஸ் வரும். ஒன்று சாப்பிட்றதுக்கு கூட நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். நீங்கள் நெய்யில் நல்லா வதக்கலாம். கொஞ்சம் அடி பிடிக்காமல் வதக்குங்க. ஏன்னா அது சீக்கிரமாகவே அடி பிடிச்சிரும். அதான் கொஞ்சம் டைம் எடுத்து கிளறிட்டே இருங்க. நான் வந்து ஒரு மெஷர்மெண்ட்டு கப் வச்சுருப்பேன். அந்த மெஷர்மெண்ட்டில் வந்து நான் ஒரு 2 கப் அளவுக்கு பால் போட்டுக்கிறேன்.
அந்த பாலை போட்டு நல்லா வந்து மறுபடியும் வதக்கணும். ஏன்னா வந்து நல்லா வதக்கிட்டால் தான் அது வந்து நல்லா அடி பிடிக்காமல் இருக்கும். நீங்கள் வந்து அது நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி விடாமல் வதக்கிட்டே இருங்க. அந்த பால் வந்து நல்லா ஊறணும். கேரட்டில் ஊறினா தான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து தண்ணியில் பண்ணுவாங்க, தண்ணியில் வதக்க வைப்பாங்க. ஏன்னா வந்து தண்ணியில் வதக்க வைக்கும் போது கூட ஸ்டோர்லெல்லாம் இனிப்பு இல்லாமல் பால்கோவா கிடைக்கும், அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது கூட நல்லாயிருக்கும். நான் பாலில் தான் இது பண்ணுறேன். நான் மெஷர்மெண்ட் பண்ண வச்ச கப்பில் பால் போட்டுடலாம். அதே கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். அதுவும் நல்லா கிளறி விடுங்க. அதுவும் சீக்கிரம் அடி பிடிக்கும். மறுபடியும் நீங்கள் டைம் விடாமல் கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருக்கணும். அதே மாதிரி அந்த சர்க்கரை கூட வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிடும். நீங்கள் வாட்டரே போட வேணாம், தண்ணீரே போட வேணாம். ஏன்னா வந்து அதிலே வந்து ஈரப்பதம் இருக்கும். அவ்வளோதாங்க, கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுட்டு நட்ஸு கூட போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. நான் வந்து இப்போ கொஞ்சம் அந்த கேரட்டில் மிக்ஸ் ஆகுற மாதிரி லைட்டாக வந்து கிளறி விடுவேன், மிக்ஸ் பண்ணி விடுவேன் நட்ஸை. அவ்வளோதாங்க, 10 நிமிஷம் தான் ரெடி ஆயிடுச்சு Carrot Halwa. இப்போ நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் பண்ணி பாருங்கள், வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் பண்ணுங்கள், எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.